ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் வந்துட்டு கர்ப்பமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி வந்து உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க தமிழ்கிட்ட. இதை கேட்டுட்டு தமிழுக்கு ரொம்பவே கோவம் ஆகிருது. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே நான் கல்யாணம் வேணாம் படிக்கணும்னு சொன்னேன், அப்பயும் எதோ சொல்லி என்னுடைய கல்யாணம் பண்ண வச்சீங்க. இப்ப வந்துட்டு என்னோட வாழ்க்கையவே குழி தோண்டி புதைச்சிட்டீங்க. இந்த விஷயத்துல போய் நீங்க பொய் சொல்லுவீங்கன்னு நினைக்கல. நானே வந்து என் வயிற்றுல குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தடவை அந்த வயித்தை தடவி நான் குழந்தைகிட்ட பேசியிருக்கேன். அப்போ என்னையும் சேர்த்து நீங்க முட்டாளாக்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து கத்துக்கிட்டு இருக்கு. எங்கிட்ட பாத்தீங்கன்னா மோகனா வந்துட்டு தா டாக்டர்கிட்ட பேசிட்டு தமிழை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியா தமிழ் இருக்க இடத்துக்கு மோகனா வந்துடுறாங்க. அங்க பார்த்தா வசந்தியும் செல்லப்பாண்டியும் இருக்கிறதையும் பார்த்துட்டு மோகனாவுக்கு அதிர்ச்சி ஆயிருது. அப்போ குடும்பத்தோட தான் நீங்க எல்லாரும் சேர்ந்து எல்லாரையும் ஏமாத்திருக்கீங்க எங்க குடும்பத்தையே, நான் சும்மா விட மாட்டேன் இதை, ஏன் நீங்க இப்படி பண்ணீங்க, இந்த குடும்பத்தோட வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு சேது எங்க வீட்டுக்கார் எல்லாரும் குழந்தை மேல ரொம்ப பாசமாவும் அக்கறையாவும் நிறைய கனவோட இருந்தாங்க, நீங்க இப்படி அந்த ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து சொல்றாங்க. அப்புறம் வசந்தி சொல்றாங்க, இல்ல சமந்தி, அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில உங்க புள்ள வந்து என் புள்ளைய வெட்ட வந்தார் இல்லையா, அதுல இருந்து காப்பாத்துறதுக்காக தான் நான் அப்படி ஒரு பொய்ய சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கிட்ட வசந்தி சொல்றாங்க. இருந்தாலும் மோகனா சொல்றாங்க, நீங்க வந்துட்டு இப்படி பொய் சொல்லியிருக்கீங்க, எதுல வேணாலும் பொய் சொல்லலாம், ஆனா வந்துட்டு இந்த விஷயத்துல பொய் சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே உங்க பொண்ணு தான் ஃபோன் பண்ணி போலீஸ்கிட்ட சொல்லி என் வீட்டுக்கார ஜெயிலுக்கு தள்ளினது, ஆனா அதெல்லாம் சின்ன பிள்ளை தெரியாம பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வரையும் நான் அந்த பிள்ளைக்கு எந்த ஒரு இதுவும் பண்ணாம ரொம்பவே கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்க சூழ்நிலையில ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து எங்க எல்லாரையும் ஏமாத்த பாத்திருக்கீங்க, இதை நான் சும்மா விட மாட்டேன். தமிழு, உனக்கும் எப்படி தைரியம் வந்துச்சு இந்த விஷயத்துல பொய் சொல்றதுக்காக? நீ உன் புருஷனுக்கே துரோகம் பண்ணியிருக்க, இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவேன் நாங்கள் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து தமிழையும் திட்டுறாங்க. அப்புறம் வசந்தி சொல்றாங்க, சமந்தியம்மா, இதுக்கும் என் பிள்ளைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, தமிழுக்கு இப்பதான் விஷயம் தெரியும், நீங்க டாக்டர் கிட்ட உண்மை உங்களுக்கு தெரியும் போதுதான் நானே வந்துட்டு இந்த பிள்ளைகிட்ட விஷயத்த சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அழுகுறாங்க. என்ன கையும் கழுமா மாட்டினதுக்கு அப்புறம் என் பிள்ளைக்கு சம்மந்தம் இல்லை அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தப்பிக்க பாக்குறீங்களா, இதை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து கார்ல ஏறி போறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழும் கூடவே ஏறி போய்கிட்டு இருக்காங்க. கார்ல ஃபுல்லா தமிழ் அழுதுகிட்டே வர்றாங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறம் வேகமா விறுவிறுன்னு மோகனா நடந்து வந்துட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. தமிழ் வந்துட்டு அத்தை அத்தை ப்ளீஸ் சொல்லாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆனா வந்து மோகனா வந்து எதுக்குமே இது இது பண்ணாம விறுவிறுன்னு வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ராஜாங்கத்துக்கிட்ட பாட்டி சொல்றாங்க, அடே ராசாங்கம், என்னடா இவளுக காலையில எட்டு மணிக்கு போனாளுக, இன்னமும் காணா மதியானமாச்சு, லேட் ஆகும்னா ஒரு போன் பண்ணி கூட சொல்ல மாட்டாளுகளா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ராஜாங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கரெக்ட்.
அப்பையன் பார்த்துட்டு மோகனா தமிழ் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பாட்டி கேட்குறாங்க, என்னாச்சு, ஸ்கேன் பண்ண போனீங்களே, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ராஜாங்கமும் என்ன சொன்னாங்க மோகனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சேதுவும் கரெக்டா வந்துட்டு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காரு. மோகனா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா உண்மையை சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க. தமிழ் வந்துட்டு மோகனாவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மோகனா வந்து எல்லா உண்மையும் உடைச்சிடுறாங்க. நம்ம மோசம் போயிட்டோங்க, தமிழ் வந்துட்டு இத்தனை நாளா நம்மளை ஏமாத்திருக்கா, அவ மட்டும் இல்ல அவ குடும்பத்தோட இவ மாசமா இருக்கிறதா பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையையும் மோகனா உடைச்சிடுறாங்க. இதை கேட்டுட்டு ராஜாங்கத்துக்கும் கோவம் வந்துருது. பாட்டிக்கு அதுக்கு மேல கோவம் வந்துருது. அடியே என்னடி பண்ணி வச்சிருக்க, புள்ளத்தாச்சி புள்ள அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உன் மேல வந்துட்டு இப்பதான் வந்து பாசத்தையும் இறக்கத்தையும் காமிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா புள்ளையே வயித்துல இல்லாம நீ மாசமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஏமாத்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து தமிழை திட்ட ஆரம்பிச்சுறாங்க. சேதுவுக்கும் கோவம் வந்து அழுதுகிட்டே தமிழை அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாரு ராஜாங்கம். உடனே தமிழை என்ன பண்றாங்க அப்படின்னா மலர் இருக்கிற ரூமுக்கு போய் கதவை பூட்டிக்கிறாங்க. வெளியில வந்து மலர் தட்டிக்கிட்டே இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.